ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சுக்கிரன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர உங்கள் லக்கணத்துக்கு ஆறாம் இடமான ரிஷபராசியின் பதிவாகும். இந்த ரிஷபராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குதோ அந்த நட்சத்திர சார வடிவில் உங்களுக்கு பயணித்து உங்களை சு உங்களோட தசாபதிநாதனாகிய சுக்கிர பகவான் எப்படி பயணித்து உங்களுக்கு பலன் தர போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது இது தனுசு லக்கணம் தனுசு லக்கணத்தை நாங்கள் பார்க்கணுமானா அப்படிலாம் கிடையாதுங்க. தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்து உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தியாக நடந்ததுன்னா இந்த பதிவு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வருங்க. உங்களுக்கு சிறப்பாக நீங்கள் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம். இந்த திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறு கோடி பதினொன்று கோடி திசையாகும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா இருபது ஆண்டு காலம் உங்களுக்கு செயல்பட்டு இருக்கும். அது புத்தி பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரத சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூன்று வருடமும் நான்கு மாதம் வரைக்கும் செயல்பட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ வந்து உங்கள் லக்னத்தை எண்ணி வர ஆறாம் இடமான ரிஷபத்தில் என்ன நட்சத்திரம் பார்த்துருவோம். கீர்த்திக்கு ஒன்று ரெண்டு மூணு அதாவது ரெண்டு சாரிங்க ரெண்டு மூணு நாலு பாதங்கள் வரை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். மிருகசீட ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் வரை இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய அந்த சுக்கிர பகவான் கீர்த்திக்கு சாரத்தில் இருந்தால் என்ன உங்களுக்கு பலன் அளிப்பார்னு பார்த்தாக்கா, அப்போ ஆறாம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. அப்போ ஒம்பது ஒம்பது பா பாவம்னா ஒம்பது சிம்மங்க. அப்போ சூரியன், அப்போ ஒன்பதாம் இடம் ஒம்பது சம்மந்தப்படுதுங்க. அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு அப்போ ஆ ஆறு பதினொன்று டபுளாக சம்மந்தப்படுதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியான பிரச்சனைக்கு நீங்கள் வந்து செலவு செலவு பண்ண பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? இல்லை தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், இப்படி போகிறதுக்கு உண்டான பயணத்தை நம்ம செ செல்லக்கூடிய அளவுக்கு வரும். இல்லை பூர்வீகத்தில் நம்ம உள்ள பிரச்சனைகள் சாபதிகள் கழிக்கிறதுக்கு உண்டான நம்ம ஒரு ஆப்ஷன் எடுப்போம். இல்லை அது அந்த அந்த மாதிரி ஒரு நம்ம பயணம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது இரண்டாம் திருமணம், இதுக்கு இதுக்கு உண்டான பிரச்சனை காட்டும். மூத்த சகோ சகோதரருக்கு உண்டான பிரச்சனை காட்டும். பெண் சகோதரருக்கு உண்டான விரயத்தை காட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு கட்டாயமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வலி, வேதனை, பிரச்சனை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காதுங்க. அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்காதுங்க. அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு இக்குகள் வச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ நாம் இது ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமாக தான் கையாளணுமே தவிர பெருசாக எடுத்த பக்கம் வந்து நமக்கு கையாள முடியாது. சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்து அடுத்த பதிவு அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். ரோகிணி சாரத்தில் உங்களுடைய சுக்கிர பகவான் தசாபதிநாதன் தான் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ ஆறு சம்மந்தப்படுது, இங்கே எட்டு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு எட்டு எட்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊர் விட்டு ஊர் போகிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, வீண் பிரச்சனை, வீண் சங்கட்டங்கள், தி அதாவது விபத்து, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண் மூலியமாக அவமானம் ஏற்படுறது. ஓகேங்களா? இந்த நேரம் அது ந நகை நடப்பு திருட்டு போகிறது, உடைகள் மா மாறி போயிடுறது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா அனைத்திலும் பார்த்தீங்கன்னா நம்ம கவனமாக இருக்கணுங்க. அப்போ ஊர் விட்டு ஊர் போய்ட்டு நல்லா இருக்கணும். ஊர் விட்டு ஊர் போய்ட்டு சத்து தப்பிக்கலாங்க. உள்ளூரில் இருந்துட்டு நம்ம எதையுமே காய் நவுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் தாரம் இந்த மாதிரி இது இரண்டாம் திருமணம் பண்ணுறவங்க, அதாவது ஆசைப்பட்டு திருமணம் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பொ பொறுமை நிதானமாக இருந்து செயல்படுறது காலம் சிறந்ததுங்க. எடுத்தமாக கமுத்தமாக பண்ணோம்னாக்கா ஏதோ ஒரு இது ஆப்ஷன் மாற்றி விட்ரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண் தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே பெண் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உஷாராக சூதனமாக செயல்படலைனாக்கா நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு இக்குகளும் புள்ளிகளும் வச்சுருங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்தில் எவ்வளோ கடன் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய வரும். ஊர் டூர் போகிறது, ஆயில் காப்பீடு திட்டம், ஆயில் கூட ஆயிலுக்கு உண்டான பங்கு இதெல்லாம் நிறைய ஏற்படும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லலாம். அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். ஓகேங்களா? அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா மிருகசீர சாரத்தில் உங்களுடைய தசாபுத்திநாதன் தான் என்ன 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 பலன் அளிப்பார்? அப்போ ஆறு சம்மந்தப்படுறாங்க. அப்போ அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு அப்போ ஆறு வந்து டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ அஞ்சு பன்னெண்டு சம்மந்தம் ஆறு சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களுடைய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன விரயம், வைத்தியம், செலவு, பிரச்சனை, குலதெய்வத்து கோயிலுக்கு உண்டான செலவினம், போக்குவரத்து பயணம், பூர்வீகத்தில் உள்ள தோஷங்கள் கழிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ம ஒரு ம மந்திர மந்திரம் செய்வன கோளாறு இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு நாம் ஒருத்தர் செய்வன கோளாறு பண்ணு சிலர் நம்மளுக்கு பண்ணுவாங்க. அதுக்கு உண்டான பயணம், அதுக்கு உண்டான செலவு, விரயம், செலவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த காலகட்டங்கள் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நண்பர்களுக்கு, மூத்த சகோதர சகோதரிகளுக்கு இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் சின்ன சின்ன இக்குகள் வரும், சின்ன காதல் பிரச்சனை, கா சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், அது நன்மை வரும், தீமை கலந்து வருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்த அடுத்தது நீங்கள் இப்போ பயணித்து பாருங்கள், சிறப்பான வாழ்க்கை.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை, அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.